உச்சநீதிமன்ற நீதியரசர் திரு AR Lakshman ஐயா அவர்கள் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. மதுரை நகரத்தார் சங்க தலைவர் திரு அக்ரி சோனா தலைமையில் கட்டிடக்குழு தலைவராக பாகனேரி கண்ணப்ப ஐயா, அமரர் ஞானசம்பந்தம், PL Muthiah அண்ணன், தேவகோட்டை சோமசுந்தரம் அவர்கள், VD Kannan போன்றோர் குழுவாக இணைந்து இக்கட்டிடம் கட்டப்பெற்றது. புதுப்பட்டி சுப்பையா செட்டியார் குடும்பத்தை சேர்ந்த திரு அண்ணாமலையும் திரு நாகப்பன் இருவரும் கொடுத்த சுமார் 40 லட்சத்தில் முதலில் கட்டிடம் எழுப்பப்பட்டது. மதுரையில் மற்றும் சுமார் 2566 நகரத்தார்கள் வாழ்நாள் உறுப்பினர்களாக உள்ளனர். மதுரையில் உள்ள அத்துணை நகரத்தார் பெருமக்களும் தங்களால் முடிந்த நன்கொடையை இம்மண்டபத்திற்கு கொடுத்து உதவியிருக்கிறார்கள். இதனுடைய வருமானம் மதுரை நகர விடுதிக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. ஆன்மீகம் போன்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கும் நகரத்தாரின் குடும்ப விழாக்களுக்கும் திருநகர் நகரத்தார் சங்கம் விழா நடத்துவதற்கும் பேருதவியாக இருக்கிறது. மேலும் இம்மண்டபம் குளிரூட்டப்பட்டதால் இனி வரும் காலத்தில் அதிக வருமானம் கிடைக்கும்.